திருப்பூர் கார் எப்படி நான் பார்க்குறீங்க?
இல்லை, திருப்பூரை பொறுத்த வரைக்கும் ஏதோ கோபிநாத் ஒரு ரீல்ஸ்லேயோ பயங்கர ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குது இப்போது. நம்ம என்ன திருப்பூர் மகன் யாரை கேட்டாலும் அவனாச்சோட்ட மனசு போக முடியாது.
அவினாசி ரோட்ல மனுஷன் போக முடியாது.
பார்த்தா ஒரே பிஎம்டபிள்யூ பென்ஸாக போகுது, வேலை இல்லை காசு இல்லைங்கிறாங்க.
எவனை கேட்டால் வேலையே இல்லைன்னு சொல்லுவாங்க.
ரைட்டா? காசே இல்லைன்னு சொல்லிட்டு எல்லா காரும் வாங்குற ஒரே ஊர் இந்த கோயம்புத்தூரும் திருப்பூரும் தான்.
ஹாய் ஹலோ வணக்கம் திருப்பூர் மக்களே. நம்ம கூட வந்து நம்ம திருப்பூர் மோகன் அண்ணன் இருக்கிறாப்புல.
அண்ணனை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் திருப்பூர்ல பார்க்க முடிய மாட்டேங்குது.
ஆமாம், இல்லை இல்லை, திருப்பூர் பூரா பனியன் இருந்தாலும் அண்ணன் மட்டும்தான் திருப்பூரில் காருக்கு ஃபேமஸ்ஸு.
சொல்லுங்க, எவ்வளோ பிஸி?
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம்.
அண்ணா சொல்லுங்கண்ணா, எப்படிண்ணா இந்த பிஸி ஷெடியூலில்
என்ன பண்ணுறதுங்க, அப்புறம் வாழ்க்கையில் வந்து எல்லாமே ஒரு மாற்றம் தானுங்க. இதே ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றுமே யாருக்குமே தெரியாமல் இருந்தோம். அப்புறம் முதல் பையன் சேனல் ஆரம்பித்தான். அப்புறம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழித்து நான் சேனல் ஆரம்பித்தேன். இன்றைக்கி சேனல் ஆரம்பித்து இன்றைக்கி வந்து எனக்கு இவ்வளோ ஒரு மக்கள் எனக்கு அன்பு ஆதரவு கொடுக்குறாங்கன்னா எல்லாமே நம்ம டிஎம்எஃப்னால தான். அவங்க கொடுக்குற அன்பு ஆதரவு தான். அதனால் ஏன்னா அவங்களுக்கே தெரியும், இப்போ ஒரு மக்கள் நம்மளுடைய சேனலை வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னா அதை அதை பிடிச்சி தான் பார்க்குறாங்க. அந்த மாதிரி வந்து அவங்க கொடுக்குற அன்பு தான். அதனால் நம்மளும் இந்த அளவுக்கு நம்ம இவ்வளோ வளர்ந்து வந்திருக்கிறோம்.
கண்டிப்பாண்ணா. இப்போ நம்ம நம்ம ஊரில் கார்ண்ணா, இப்போ கோயம்புத்தூர் வந்து கோயம்புத்தூர் சென்னை அங்கிருந்தால் வந்து ஒரு கார் லான்ச் ஆகுதுண்ணா.
ம்
திருப்பூரில் நீங்கள் லான்ச் பண்ணி தான் எங்களுக்கே தெரியுது.
இப்படி ஒரு கார் லான்ச் ஆகுதுன்னு சொல்லி? ஸோ திருப்பூர் கார் எப்படி நான் பார்க்குறீங்க?
இல்லை, திருப்பூரை பொறுத்த வரைக்கும் ஏதோ கோபிநாத் ஒரு ரீல்ஸ்லேயோ பயங்கர ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குது இப்போது. நம்ம என்ன திருப்பூர் மகன் யாரை கேட்டாலும் அவனாச்சோட்ட மனசு போக முடியாது.
அவினாசி ரோட்ல மனுஷன் போக முடியாது.
பார்த்தா ஒரே பிஎம்டபிள்யூ பென்ஸாக போகுது, வேலை இல்லை காசு இல்லைங்கிறாங்க.
எவனை கேட்டால் வேலையே இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆனால் ஒரே பென்ஸு பிஎம்டபிள்யூமா போகுது அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி வந்து ஆக்சுவலாக திருப்பூர் மக்களுக்கு வந்து அந்த கார் மேலே இருக்கிற கிரேஸ் தான் எல்லாத்துக்குமே வந்து.
ஆமாண்ணா,
ஏன்னா எனக்குமே வந்து கிரேஸ் தானுங்க. இப்போ நம்ம வந்து வசதி இல்லைங்காட்டி நம்ம ஒரு மாருதி காரும் ஒரு ஷிஃப்ட்டும் வச்சுருக்கிறோம். அப்புறம் நம்மளும் கொஞ்சம் வசதியாக இருந்தோம்னா வேறு காரெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். அப்புறம் நம்மளுக்கும் வாழ்க்கையில் வந்து நிறையா கனவெல்லாம் இருக்குது, கார்கள் வாங்கணும் அப்படின்னு. கண்டிப்பாக மக்களுடைய ஆதரவுனால உங்களுடைய
ஆமா கண்டிப்பாக நம்ம மக்களோட
கண்டிப்பாக அண்ணா.
உங்களை மாதிரி இருக்கிற
அண்ணா இருண்ணா
ஆதரவு
ஆதரவுனால நாங்கள் வாங்குவோம்.
அண்ணா, ஒரே ஒரு கேள்வி தானே. இப்போ நம்ம வந்து மைக்கை பிடிச்சிட்டோம், இன்ஸ்டாவில் வீடியோ போட்டாலே வந்து நீ எவ்வளோப்பா சம்பாதிக்கிற, அவ்வளோ சம்பாதிக்கிற, இவ்வளோ சம்பாதிக்கிறன்னு எல்லாருமே கேட்குறாங்க.
ஆ
ஸோ திருப்பூர் மோகன்னா எவ்வளோ சம்பாதிக்கிறாரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி மக்களுக்கு சொல்லுவார்.
ஓகே,
இதில் வருமானம் எப்படி நான் வருது?
வருமானம் வருங்க, கண்டிப்பாக வராமையெல்லாம் கிடையாதுங்க. வருமானம் வருமானம் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கிற நான் ஒரு முப்பது வருஷமாக அந்த கார் லைனில் இருக்கிறேன். இப்போ என்னை ஒரு மேனேஜர் வேலைக்கு என்னை கூப்பிட்டாங்கன்னா என்ன சம்பளம் கொடுப்பாங்களோ அந்த சம்பளத்தை வந்து எனக்கு இன்றைக்கி வந்துட்டு இருக்குது. மாதம் நிரந்தர வருமானமாக வந்துட்டுருக்குது. அது வந்து சில மாதங்களில் எச்சும் ஆகலாம், சில மாதங்கள் கம்மியும் ஆகலாம். பட் நிரந்தரம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நிரந்தரம் இல்லாமல் கொஞ்சம் முன்பின் வந்துட்டு இருக்குது.
ஆ சூப்பர். ஆனால் வந்து வருமானம் அளவுக்கு செலவு இருக்குல்லண்ணா.
ஆமாம், வருமானத்துக்கு உண்டான செலவு இருக்குது இல்லைங்க.
ஆமாம், அதையும் கண்டிப்பாக சொல்லிடுங்க மக்கள்கிட்ட.
இப்போ கார்
நீங்கள் வந்து நிறையா சம்பாதிக்கிறீங்க.
சம்பாதிக்கிறவர் மட்டும் நினைச்சு
எல்லாருமே எல்லாருமே அப்படி தான் நினச்சிக்குவாங்க.
நல்லா சம்பாதிக்கிறாரு அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்.
ஆக்சுவலாக வந்து எனக்கு என்ன செலவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இப்போ நான் கேமரா வாங்குறதோ அந்த மாதிரி பெரிய பெரிய கேமரா, பெரிய பெரிய மைக்கு, அந்த லென்ஸு கின்ஸு அந்த மாதிரி வாங்குறதெல்லாம் நம்மளுக்கு இல்லைங்க. நம்மளுக்கு என்ன செலவு அப்படின்னா மெயின் எல்லா பக்கம் என்னை கூப்பிட்டுருக்குறாங்க ஒவ்வொரு பக்கமாக. நான் கூப்பிடும்போது நான் போகிற பக்கம் ஆகிற டீசல் ஆகட்டும், நான் தங்குறதாகட்டும், நான் நம்மளுடைய சாப்பாட்டு செலவாகட்டும், இந்த மாதிரி செலவு தான் எனக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.
சூப்பர் சூப்பர் அண்ணா, ரொம்ப அன்பாக பேசுனீங்க. கடைசியாக ஒரே கேள்வி, திருப்பூரில் மோகனனுக்கு பிடிச்ச ஹோட்டல் என்ன, என்ன என்ன டிஷ்ஷு பிடிக்கும்?
எனக்கு பிடிச்சதுங்க எப்பவுமே கிட்டத்தட்ட இன்றைக்கி வரைக்கும் ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே சாப்பிட்ருக்கிறேன்னா நிறைய ஹோட்டல் சொல்லலாம். ஏன்னா ஒருத்தர் சொல்லி ஒருத்தருக்கு வந்து நம்ம இதாகிடக்கூடாது.
ரெண்டு ரெண்டு சொன்னீங்கண்ணா எக்ஸ்க்ளூசிவாக இருக்குண்ணா.
ஆமாம், ஆக்சுவலாக வந்து ட்ரிபிள் ஃபைவ்னு ஒரு ஹோட்டல் பல்லடம் ரோட்டில் கோழிக்கடை, அதுதான் நம்மளுக்கு வந்து அங்கே ரொம்ப ஃபேவரேட்டுங்க.
கண்டிப்பாக.
அங்கே வந்து நாட்டுக்கோழி, குடல், தலைக்கறி, அப்புறம் பாய்லர் கோழியும் இருக்குது. அது ரொம்ப நல்லா இருக்குங்க.
இல்லை அண்ணா, நானே அங்கே ரெண்டு டைம்
அப்புறம்
அப்படி
பார்த்துருக்கிறேன், ஐசிஐசிஐ பேங்க் பக்கத்தில் இருக்கிறது.
அப்புறம் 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 இந்த டைமண்ட் தேட்டர் பக்கத்தில் நியூ மோகன் ஹோட்டல் நல்லாயிருக்கும்.
சூப்பர். ஆ ஆமாம்,
அது உண்மையாலுமே நல்லாயிருக்கும்.
சூப்பர்
அங்கேயும் அங்கேயும் ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே சாப்பிட்ருக்கேன்.
சூப்பர். திருப்பூர் மக்களுக்கு ஒன்று சொல்லணும்னு சொல்லி முடிச்சிருங்கண்ணா.
திருப்பூர் மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, நிறைய பேர் வாழ்க்கையில் வந்து இன்றைக்கி ஒரு கோபம், இந்த ஃபோன்னால் வந்து நிறைய பேர் வந்து மைண்டு ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிறாங்க. எல்லாமே இந்த ஃபோன் தான் காரணம். நானும் வந்து முடிஞ்ச வரைக்கும் விழிப்புணர்வு வீடியோ வந்து மாதத்துக்கு ஒன்றோ ரெண்டோ எப்படியோ போடணும்னு முயற்சி பண்ணி போட்டுட்ருக்கிறேன். டூ வீலரில் போகும்போது முடிஞ்ச வரைக்கும் லெஃப்ட் சைடு போகணும். எல்லாருமே வந்து நடுவில் இன்றைக்கி டிவைடர் வச்சுட்டாங்க. மேக்ஸிமம் திருப்பூர் ரோட்டில் எல்லா பக்கமும் நடுவில் டிவைடர் வச்சுட்டாங்க.
கண்டிப்பாக. ஆமாண்ணா.
அப்போ டிவைடர் வைக்கும்போது டிவைடர் ஒட்டி டூ வீலர் போகக்கூடாது, அந்த பக்கம் லெஃப்ட்டில் போகணும். நீங்கள் டிவைடர் ஒட்டி பஸ்ஸோ காரோ லாரி எல்லாத்தையும் விட்டு போட்டு லெஃப்ட் சைடில் ஓரமாக டூ வீலர்காரங்க போயிட்டு இருந்தாங்கன்னா விபத்து வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்காது. எனக்கு தெரிஞ்சு டூ வீலர் விபத்து நடக்காது. இன்றைக்கி டூ வீலரில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இப்படி சந்து புந்து பூந்து பூந்து போகிறது, நிறைய பசங்கள் வந்து இந்த கேடிஎம் பைக்கு, அப்புறம் மாதிரி பைக் ஆல்டர் பண்ண பைக்கில் கொஞ்சம் ஸ்பீடாக ஓட்டுறது, அந்த மாதிரி வந்து கண்டிப்பாக செய்யக்கூடாது.
ம்
அது ஒரு மிகப்பெரிய தவறு. பட் உங்களுடைய சேனல் மூலிமா இன்றைக்கி ஒரு பத்து பேர்த்துக்கு சேர்ந்தாங்க கூட ஒரு பத்து பேர் மாறுவாங்க. அந்த அந்த ஒரு பத்து பேர்த்து பார்த்தாங்கன்னா
கண்டிப்பாண்ணா.
இன்னொரு பத்து பேர் மாறுவாங்க.
இன்னொரு பத்து பேர் மாறுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் டூ வீலர் லெஃப்டில் போகணும். அதுதான் என்னோடய இது நான் சொல்கிறேனுங்க. அப்புறம் வாழ்க்கையில் மனுஷனுக்கு கஷ்டம் இல்லாத கிடையாதுங்க. எந்த நாளும் நீங்கள் இப்போது அம்பானி எடுத்துக்கங்க, அவருடைய வாழ்க்கைக்கு இல்லைங்க, அவருடைய எத்தனையோ தலைமுறைக்கு எடுத்துக்கலாம். நம்ம ஒரு பத்து தலைமுறை இருபது தலைமுறை சம்பாதிக்க வேண்டியது அத்தனை சொத்து.
ம்
இன்றைக்கி இந்தியாவில் நம்பர் ஒன் பணக்காரர். ஆனால் காலையில் எழுந்திரிச்சு ஒம்பது மணிக்கு ஆஃபீஸ் போயிடுவார். அவர் ஏன் போகணும்?
ம் சூப்பர். ஆமாம், கண்டிப்பாக.
ம்
ஒம்பது மணிக்கு ஆஃபீஸ் ஏன் போகணும்?
ஏன்னா
அவர்
ம்
உழைக்கணும்.
போகவே வேண்டியதில்லை. இந்த வயசுலேயே அவர் டான்னு காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சு ரெடியாகி அதை உள்ளுக்குள்ளே ஜிம்மு மேலே வச்சுருக்கிறாரு. எல்லாம் வாக்கிங் எல்லாம் போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு டான் ஒம்பது மணிக்கு கார் வெளியே வருமாமா.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒம்பது மணி நம்ம வாட்சை பார்க்கவே வேண்டாம். அவரோட வீட்டிலேருந்து அந்த கார் வெளியே வருதுன்னா வாட்சை பார்த்தா மணி ஒம்பது. அவ்வளோ டைமிங் ஷார்ப்பாக இருப்பாராம்மா. அந்த மாதிரி ஒம்பது மணிக்கு எந்திரிச்சு வேலைக்கு போயிடுவார். போய் அவருடைய அன்றாட வேலைகள் பார்ப்பார். அதே மாதிரி தான் அவருக்கு இல்லாத கோடிகள் சொத்து கிடையாது. அந்த மாதிரி நம்மளுக்கு அதே மாதிரி தான் சொல்கிறேங்க. நம்மகிட்ட பணம் இருக்கலாம், பணம் இல்லாமையும் இருக்கலாம். இன்றைக்கி இருக்கிற மக்கள் நிறைய வந்து பணம் பணம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருப்பாங்க. பட்டு உங்களுடைய வேலைகள் நீங்கள் செஞ்சுட்டே இருங்க. அதை சந்தோஷமாக செய்யுங்க, திருப்தியாக செய்யுங்க. டென்ஷன் ஆகாதீங்க, ரொம்ப கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க.
மனசில் புன்னகையை வச்சுங்க, சிரிச்சுட்டே இருங்க. என்னைக்கு இப்போ நிறைய பேர் என்னை நினச்சிக்குவாங்க, எப்படின்னா அண்ணன் எப்போ பார்த்தாலும் சிரிச்சுட்டே இருக்கிறாரு, எப்போ பார்த்தாலும் ஜாலியாக இருக்கிறாரு, போயிட்டு
ஆமாம் ஆமாம்
அதான் உங்கள் வீடியோ பார்த்தாலே உங்கள் சிரிப்புக்காக பார்க்குற மாதிரி தான் இருக்கும்.
இருக்கிறாருன்னு.
ஆமாம், எங்களுக்கே கொஞ்சம் கொஞ்சம் ஜெலஸாக இருக்கும். ஸோ அண்ணன் சொல்கிற மாதிரி ஜாலியாக இருங்க. அண்ணன் வந்து மோட்டாரில் போனால் கூட விபத்தை தவிங்க சொல்லியிருக்காரு. ஆனால் உங்களோட இவ்வளோ வேல்யூவான டைமை ஒதுக்கி எங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்கு, ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றிண்ணா, நன்றிண்ணா,
Thank you thank you thank you.
Thank you thank you thank you thank you.
தேங்க்யூண்ணா.
எப்ப கேட்டாலும் காசு இல்லைங்கிறது. அவினாசி ரோட்ல மனுஷன் போக முடியாது. பென்ஸ், பிஎம்டபிள்யூ, ஜெர்மனில ஒரு ஜெர்மனில இருக்கமா கோயம்புத்தூர்ல இருக்கமானே தெரியாது. ஆனா வியாபாரமே இல்லைங்க, படுத்து.